வணக்கங்க. இது வந்து நம்ம செடிங்களுக்காக பயிர் ஊக்கி வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு கைப்பிடி நிறைய கொடுத்துருக்கேன், போட்டிருக்கேன். அப்புறம் கடலை புண்ணாக்கு இதெல்லாம் ரொம்ப நாள் ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. இப்போ இதில் அரை கிலோ பக்கமாக இருக்கும் கடலை புண்ணாக்கு. கழுநீர் தண்ணி ஒரு வாரம் சேர்த்துனதுங்க. இப்போ இதில் கொட்டிடலாங்க. நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும் ஒரு மூணு நாளைக்கு. அதுக்கப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களும் கொடுத்துக்கலாம். இப்போ மூணு நாள் நாலு நாளைக்கு பக்கமாக ஆச்சுங்க கழுநீர் தண்ணி ஊற வச்சு. கழுநீர் தண்ணிங்கிற பாருங்க, வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இந்த கழுநீர் தண்ணிக்குள்ளேயே போட்டு நாலு நாளைக்கு பக்கமாக ஆச்சு. நல்லா மிச்சமான இந்த நாலு நாள் தண்ணி இதுலேயே ஊற்றிருக்கேன். கழுநீர் தண்ணி ஒரு மூணு ஜக்கு ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லா செடிங்களுக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது தான். இதில் என்னென்ன இருக்குது தெரியுங்களா? அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறம் கஞ்சி வடித்த தண்ணி, மிச்சமான மாவு, தயிர், மோர் இதெல்லாம் மிச்சமானதெல்லாம் ஊற்றிருக்கேன். அப்புறம் கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். எண்பது தொட்டிக்கு எண்பது செடிங்களுக்கு மேலே இருக்குங்க. இப்போ எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாம். நீர் உரம் வாங்க கொடுக்கலாம். இன்றைக்கி இன்னும் பூவை அறுவடை பண்ணலைங்க. இந்த கழுநீர் தண்ணியெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணிக்கலான்ட்டு. ஃபஸ்ட்டு முல்லைப்பூவுக்கு ஒரு ஜக்கு தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் ஜாதி முல்லைக்கு ஒரு ஜக்கு ஊற்றிக்கலாங்க. தண்ணி மிச்சமாக இருந்துச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வச்சுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சாறு பத்து நாள் கழிச்சு கொடுக்கலாம். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, அப்புறம் இந்த ரோஸ் செடிக்கு ஊற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே கொடுங்க. கழுநீர் தண்ணியில் தான் செடிங்க நல்லா வரும். எல்லா செடிங்களுக்கும் பூச்செடி, காய்கறி செடி, புதினா, கீரை எதுக்காக இருந்தாலும் கொடுக்கலாங்க. நல்லா வரும். சூப்பரான உரம், நீர் உரம். இது வேஸ்ட்டாக கீழே தான் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி செடிங்களுக்கு கொடுத்தோம்னா எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டு இப்போ மூணாவது டைம் கழுநீர் தண்ணி கொடுக்க போகிறேன். எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பூ பாருங்கள், தாமரை மாதிரி இருக்குது.
மூணு ஜக்கு. இப்போ இந்த நெட்டுக்கு ஃபுல்லாமே கொடுத்துட்டு இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டுங்க. இப்போ நம்ம புதினா ஊற்றிட்டு மேலே இருக்கிற அந்த செவந்தி கூட ஊற்றிட்டு இப்போ காஷ்மீர் ரோஸ் பேர் வேறு வரமாட்டேங்குதுங்க. காஷ்மீர் ரோஸ் கொடுத்துக்கலாம். எல்லா செடிக்குலையும் கொடுக்குறது காட்டினா வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்கு, அதனால் கட் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்காங்க. காஷ்மீர் ரோஸ், ஸ்வீட் லெமனு இது வச்சதுலேருந்தே செடியே இப்படியே தான் இருக்காங்க. பூவும் உடல, காயும் உடல, மஞ்சியாகவே இருக்காங்க. நானும் கழுநீர் தண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்துருக்கல, பார்க்கலாங்க நல்லா வருமான்ட்டு. செடி நல்லா தான் இருக்குது, ஆனால் மஞ்சள் கலராக இருக்குங்க. ஏன்னு தெரில, என்ன சத்து குறைபாடு தெரில. இருந்தாலும் மோரும் இருக்குது இதில், மோர் தயிர் எல்லாம் இருக்குது. பார்க்கலாம் மாறுமான்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இதுலேயே பாருங்கள், இன்னும் கீழேருந்து கூட ரெண்டு மூணு தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அத்திப்பழம் செடி இங்கேயும் மேலேயும் ஒரு ரெண்டு தளிர் புது தளிர் எடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? மேலே வச்ச காய் இப்போ அத்திப்பழம். நேற்றுக்கு வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்களா, ஒரு அம்மா வீடியோ வந்துச்சுங்க. அவங்க மாடி தோட்டம் தான் வச்சுருந்தாங்க. சும்மா பூ செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரோஸு, செம்பருத்தி இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் செடி ஃபுல்லு கருகிருச்சு. நான் பார்த்துட்டே இருந்த வீடியோ என்னாச்சுன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து டிஏபி உரம் கொடுத்தாங்களாமா. அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாங்க, இந்த இருங்க மறந்துருச்சு, யூரியா நிறைய வரும்ன்ட்டு யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. தெரியாத்தனமாக யூரியா கொடுத்துட்டாங்க டிஏபி நிறுத்திட்டு. அந்த யூரியா கொடுத்ததுமே செடிங்கெல்லாம் அப்படியே கருகிருச்சு. அப்படியே செடிங்க சாகிற நிலைமை கருகி வாடி போயிடுச்சு. அந்த அம்மா வீடியோவில் அழுகிற மாதிரி சொன்னாங்களா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. டிஏபி கூட கொடுக்கலாம் பூச்செடிங்களுக்கெல்லாம், காய்கறி செடிங்களுக்கு வேண்டாம். இந்த ரோஸு, செம்பருத்தி இந்த மாதிரி பூச்செடிங்களுக்கெல்லாம் டிஏபி கொடுக்கலாம். அந்த அம்மா தெரியாதனமாக யூரியா போட்டிருக்காங்க. யூரியாலாம் போடக்கூடாது.
செடி எல்லாத்தையும் கொன்னுரும். நீங்கள் கூட ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி கழுநீர் தண்ணியே கொடுங்க. மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட்டு கழுநீர் தண்ணி தான். இந்த எருவெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம செடி வச்சதுக்கப்புறமாட்டுக்கு வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அப்புறமேட்டுக்கு வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணிலையே கூட மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டியுமா அதுவும் தனியாக கொடுங்க. வேணால் கழுநீர் தண்ணியும் தனியாக கொடுங்க. செடிங்க சூப்பராக சிறப்பாக வரும். மெயின் வந்து காய்கறிங்கெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. காய்கறிங்க வந்து கம்போஸ்டிங் பண்ணி கொடுங்க. இது பாருங்கள், மொக்கு இப்போ தெரியுதுங்களா? அடினியம் மொக்கு மொட்டு. காய்கறி வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், நான் காய்கறி போட்டு இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாளைக்கு பக்கமாக ஆச்சுங்க. ரெடி ஆகிட்ருக்காங்க. அதை எடுத்து ஒரு நாளைக்கு ஆற போட்டு நெகிழில் அப்புறம் எடுத்து எல்லா செடிங்களுக்கும் கொடுப்பேன். பாவங்க, அந்த அம்மா அழுகிற மாதிரியே பேசினாங்களா வீடியோவில், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் தெரியாதனமாக அந்த மாதிரி இது கொடுத்துறாதீங்கன்னு சொல்கிறவாரு. நான் இந்த செடி தண்ணி ஊற்றுறப்பே சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மாவு பூச்சி விழுந்துருக்காங்க, தெரியுதுங்களா? மாவு பூச்சி செவந்தி செடியில் விழுந்துருக்காங்க. இது பிடுங்குற அளவுக்கு ஒவ்வொன்றா பிடுங்கிட்டு இருக்க முடியாது, அதை பிடுங்கி கொல்லவும் முடியாது. பாருங்கள், எல்லாவுடைய தளிர்லேயும் எல்லா தளிர்லேயுமே மாவு பூச்சி இருக்குது. இப்போ என்னன்னாக்கா பாருங்கள், இதுலேயும் இருக்குதுங்களா? இதுலேயும் இருக்குது. இப்போ இதில் வந்து மோருமும் புளிச்ச தயிர் தயிர் மோர் அப்புறம் மாவு இருக்குங்க. மாவு ஒரு அஞ்சாறு தோசைக்கு மிச்சமாயிருச்சு. அது நல்லா புளிச்சு போயிருந்துச்சி. இதுலேயே தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதையே வந்து நல்லா இந்த செடிங்களுக்கு தெளிச்சிக்கலாங்க கையிலேயே. நான் வந்து ஃபோன் வச்சுட்டு தெளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நல்லா அந்த செடி நனையிற அளவுக்கு தெளிச்சு விட்டோம்னாவே அந்த மாவு பூச்சி வந்து இறந்துடும். இதில் வந்து மோர், தயிர், இந்த மாவு இதெல்லாம் இருக்குது. இந்த செவந்தியில் மாத்திரம்தான் உளுந்துருக்கு, வேறு எந்த செடியிலையும் உழுகலிங்க. இந்த மாதிரி எல்லா செடிங்களுக்கும் தெளிச்சு விடுங்க. இந்த மாவு பூச்சி இருந்துச்சுன்னா செம்பருத்திலெல்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரி தான் தெளிச்சு விட்டேன் போன தடவை கழுநீர் தண்ணி கொடுக்குறப்ப. அதனால் இப்போ வந்து இந்த செவ்வந்திக்கு உளுந்துருக்கு பாருங்கள். இதுக்கு இப்படி தெளிச்சிக்கலாங்க. ஃபுல்லாக தெளிச்சிட்டு காட்டுறேன். இதுக்கு மாதிரி எப்படி வந்துச்சுனாக்கா இந்த கரிஞ்சிக்குட்டி கீரையிலேருந்து வந்துருச்சு. அதுக்குமே தெளிச்சிருக்கேன் கழுநீர் தண்ணி. அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் இந்த செடியை காட்டுறேங்க. அந்த மாவு பூச்சி இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த நெட்டுக்கு ஃபுல்லு கொடுத்துட்டே அடுத்தது இந்த நெட்டு ஃபுல்லு இருக்காங்க.
புடலங்காய் கூட பாருங்கள் ரெண்டு இருக்காங்க. அங்கே ஒரு ரெண்டு செடி காஞ்சி போச்சு இல்லைங்க. அது வந்து நானே தான் தண்ணி கொடுக்கல, காஞ்சி போச்சு. அதை பிடுங்கிடணும். அது வந்து மா மாறிடுச்சு காய், மருதாம் காயின்னு சொல்லுவாங்க, அது ஆயிடுச்சு. அதனால் தண்ணி கொடுக்கல. அதை பிடுங்கிட்டு மண் கலவை இருக்குது, வேறு ஏதாச்சும் போட்டுக்கலாம். கொத்தவரைக்காய் பாருங்கள், கொத்தவரை மறுபடியும் அந்த ரெண்டு டப்புக்கு கொத்தவரை கூட போட்டுடலாம். அடுக்கு மல்லி இந்த கரிஞ்சிக்குட்டி மேலேயுமே தான் அப்படியே கழுநீர் தண்ணி ஊற்றி விட்றேன். இதுலேயும் எதுனா பூச்சி தொல்லை இருந்தால் கூட போயிடும். பார்த்தீங்களா, அப்படியே மேலே போய் ஊற்றி விட்டு. மிளகா செடி எவ்வளோ மிளகா பிடிச்சிருக்கு பாருங்கள், அவ்வளோ மிளகா இருக்குது, கொத்து கொத்தியாக இருக்குது. உருளைக்கிழங்கு இன்னும் ஒரு ஒரு மா பத்து நாள் கழித்து அறுவடை பண்ணி பார்க்கலாம். இதிலிருந்து எல்லாம் ஃபுல்லாக ஊற்றிட்டுங்க. ஊற்றுந்து வீடியோ எடுக்கலை. இந்த குட்டி செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே ஊற்றிருக்கேன். பாரிஜாதம், இந்த ரெட் ரோஸு, பன்னீர் ரோஸ் வரைக்கும் ஊற்றிருக்கேன். இன்னும் ட்ராகன் பழ செடி, இந்த மல்லி, திராட்சை கொடி, இந்த வெத்தலை கொடி இதுக்கெல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு செடி இருக்குது பாருங்கள், அதுக்கும் ஊற்றணும். Changing rose. அவ்வளோதாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய். Happy gardening.